தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்ததை அடுத்து தமிழகம் முழுவதும் தேர்தல் ஆணைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டுவரப்பட்டுள்ளது. தேதி அறிவித்ததுமே காவல்துறையினரும் துணை ராணுவ படையினரும் அணிவகுப்பை தொடங்கினர். பிரச்சனைக்குரிய இடங்களில் எப்போதுமே போலீஸ் பாதுகாப்பு இருக்கும் என்பதை குறிக்கும் வகையில் அணிவகுப்பு நடத்தப்பட்டது. அத்தோடு தமிழகம் முழுவதும் அனைத்து இடங்களிலும் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அலுவலகம் பூட்டப்பட்டுள்ளது. அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும் போது அரசு பங்களாக்கள், ஓய்வு இல்லங்கள், அரசு விடுதிகளை பிரச்சார அலுவலகங்களாக பயன்படுத்தக்கூடாது என்பதால் ஒரு இடம் விடாமல் அனைத்து இடங்களிலும் எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் அலுவலகம் முழுமையாக மூடப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. உட்பட அரசு அலுவலகங்களில் இருக்கும் தலைவர்கள் புகைப்படங்களும் அகற்றப்பட்டுள்ளது. அத்தோடு சாலைகள், மேம்பாலங்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் இருந்த கட்சி பேனர்கள் மொத்தமாக அகற்றப்பட்டுள்ளது. மேலும் சுவர்களில் இருந்த அரசியல் சார்ந்த விளம்பரங்களும் பெயிண்ட் ஊற்றி அழிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பொது இடங்களில் இருந்த அரசியல் கட்சி தலைவர்களின் சிலைகள் துணி போட்டு மூடப்பட்டுள்ளது. வாகன சோதனையும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பணம், பரிசு பொருட்கள், ஆயுதங்கள் கொண்டு செல்லப்படுகிறதா என்பதை கண்காணிக்க பறக்கும் படை தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக பறக்கும் படை வாகனங்களில் GPS கருவி பொருத்தும் பணியும் நடைபெற்று வருகிறது. பறக்கும் படையில் உள்ள அதிகாரிகளுக்கு அடையாள அட்டைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. சில இடங்களில் பறக்கும் படையுடன் தனியாக வீடியோ எடுக்க குழு இருக்கும் நிலையில் சில இடங்களில் கார்களிலேயே சோலார் தொழில்நுட்பத்துடன் கூடிய கேமராக்களும் பொருத்தப்படுகிறது. அலுவலக கட்டுப்பாட்டு அறையில் இருந்து கண்காணிக்கவும் ஏற்பாடுகள் நடக்கின்றன. விதிகளை மீறி ஏதேனும் நடக்கிறதா என்பதை கண்காணிக்க GPS பொருத்திய வாகனங்கள் 24 மணி நேரமும் ரோந்து பணியில் ஈடுபட உள்ளன. மாநிலம் மற்றும் மாவட்ட எல்லைகளில் அதிகாரிகள் சோதனை சாவடி அமைத்து சோதனை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. விதிகள் முறையாக பின்பற்றப்படுகிறதா என்பதை கண்காணிக்க சுமார் 2000 கண்காணிப்பாளர்களும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்தோடு தேர்தல் தொடர்பாக புகார்கள் அளிக்க புகார் எண்களை அறிவித்த அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பதற்றமான இடங்களில் கூடுதலாக போலீஸ் பாதுகாப்பு போடப்படும் எனவும் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்தனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithigal யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.